தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் மற்றும் பணியில் இருப்போ பணியில் இருக்கும் தொழிலாளர்கள் இணைந்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து போக்குவரத்து கழக தலைமையிடங்கள் மற்றும் பேருந்து நிலையங்களில் சாலை மறியல் போராட்டத்தை ஈடுபட்டு வந்தனர். அதன் ஒரு பகுதியாக திருநெல் திருநெல்வேலி மண்டலத்தில் நாகர்கோவில் தலைநகரில் ஒரு ஓய்வு பெற்றோர்கள் இணைந்த போராட்டம் என்பது நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் தோழர் சுரேஷ் மற்றும் ஓய்வு பெற்றோர் சங்கத்தின் தலைவர் லட்சுமணன் உள்ளிட்ட தலைவர்கள் தலைமையில் மாபெரும் மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஓய்வு பெற்றோர்கள், பணியில் இருப்பவர்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தோ தோழர்கள் கலந்து கொண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். தமிழக அரசிற்கு எதிராக, போக்குவரத்து கழகங்களுக்கு எதிராக கோஷமிட்டு அவர்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தனர். கடந்த கடந்த ஒன்பதாண்டு காலமாக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய அகவிலைப்படி உயர்வினை கடந்த அதிமுக ஆட்சியிலும் சரி, அதற்கு பிற்பாடு ஆட்சி பொறுப்பேற்ற திமுக அரசும் சரி, இன்று வரை அந்த உயர்வை அவர்களுக்கு அளிக்கவில்லை. கடந்த சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள், நான் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாட்களில் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன், எனவே எடப்பாடி ஆட்சியில் நீங்கள் போராடாதீர்கள், நீங்கள் போராடுவது வீண்தான், எனவே காத்திருங்கள், அடுத்த ஆட்சி நமது ஆட்சிதான், அப்பொழுது உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பேன் என்று ஒரு வாக்குறுதியை அளித்தார். ஆனால் அவர் அளித்த வாக்குறுதி இன்று நூறு நாட்களை கடந்து சற்றேறக்குறைய நாற்பது மாதங்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த ஒரு அசைவும் இன்றி இன்றைக்கு தமிழக அரசு சென்று கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், டெல்லியில் உள்ள உச்சநீதிமன்றம் வரை அவர்கள் போராடி வழக்கில் வெற்றி பெற்ற நிலையிலும் தமிழக அரசு இன்று வரை அவர்களுக்கான அந்த அகவிலைப்படி உயர்வை மறுத்து வருகிறது. இது தொடர்பாக மேலும் மேலும் அவர்கள் மேல்முறையீடு செய்து வருகிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது தொழிலாளர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் அதை எதிர்த்து ஒருபோதும் திமுக அரசு மேல்முறையீடு செய்யாது என்ற வாக்குறுதியை அளித்தார். அதேபோன்று அவர் ஆட்சியில் இருக்கும் வரை தொழிலாளர்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும்போது எந்த சுழ எந்த சூழ்நிலையிலும் மேல்முறையீடு செய்யவில்லை. ஆனால் தற்பொழுது உள்ள திமுக அரசு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை தொடர்ந்து மேல்முறையீடு செய்து வருவதுதான் வருத்தத்திற்குரிய நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த ஆட்சி என்பது கலைஞர் வழியிலே செல்லாமல் ஜெயலலிதா வழியில் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் தொழிலாளர்களின் மிகப்பெரிய ஆதங்கமாக இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஆட்சி அமைய வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் போக்குவரத்து தொழிலாளர்கள் கடுமையாக உழைத்து இந்த ஆட்சி வருவதற்கு, அவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கு மிகப்பெரிய அளவில் பங்காற்றிய அந்த தொழிலாளர்களை இந்த அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது தான் மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தியாக இன்று பார்க்கப்படுகிறது. இந்த தொழிலாளர்கள் மக்கள் மத்தியிலும் சாலையிலும் தொடர்ந்து தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார்கள். இனிவரும் காலத்திலாவது இந்த தமிழக அரசு உடனடியாக இவர்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்குமா என்பதுதான் கேள்விக்குறியாக உள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்ட போக்குவரத்து தொழிலாளர்களை தமிழக காவல்துறை கைது செய்து ஆங்காங்கே உள்ள திருமண மண்டபங்களில் கைது செய்து வைத்தனர். இதே போன்ற ஒரு போராட்டம் இன்று சென்னை பாரிமுனை பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. அதில் தமிழ் மாநில தலைவர் தோழர் சவுந்தரராஜன், அதேபோன்று பொதுச் செயலாளர் ஆறுமுகநயினார் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டனர். அப்பொழுது அவர்கள் அடுத்த கட்ட போராட்டமாக வேலைநிறுத்த போராட்டத்தை தான் அறிவிக்கப் போகிறோம், அதற்கு தயாராக இருங்கள் என்று தொழிலாளர்கள் மத்தியில் தெரிவித்துள்ளனர்.